ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு அசத்தலான அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃபஸ்ட்டு வந்து கொத்தவரங்காயை பறிச்சிக்கலாம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். இப்போ மழை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறதுக்கும் நம்ம ஆட்டெருவு இப்போ போட்டு கலந்து மண் வைக்கும் போது கொத்தவரங்காய்ங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டோங்க. ஆனால் இப்போ அந்த எருவுக்கும் இந்த மழைக்கும் இப்போ நல்லா பாருங்கள், செடி எவ்வளோ ஊட்டமாக இருக்குது பாருங்கள். உண்மையிலே ஆட்டெருவுக்கு நல்ல ருச்சி இருக்குதுங்க. அதாவது போட்டோம்னா செடி வந்து உடனுக்குடனே நல்லா ரியாக்ஷன் காட்டுது. இப்போ கத்திரி ரகத்துக்காகட்டும், பீக்கங்காவுக்காகட்டும், எல்லாத்துக்குமே இப்போ இருக்கிற செடிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டோங்க. அன்றைக்கி மண்கலவையில் கலக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டோங்க. கொஞ்சம் செடி வந்து நல்லா ஊட்டமாக வளரட்டும் அப்படின்ட்டு. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா காயும் நல்லா பெருசாக வைக்கிது, செடியும் நல்லா தாட்டியமாக இருக்குதுங்க. என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எல்லோரும் தொடர்ந்து இதே மாதிரி ஆதரவு கொடுக்கணும். இதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க, லைக் கொடுங்க. இப்போ நம்ம விதைக்கி விட்ருக்கிற செடியும் பார்த்திங்கன்னா அதில் காய் நான் பறிக்கிறது இல்லைங்க. அப்படியே விதைக்க ஃபுல்லாக விட்டுட்டுக்கிறதுனால அந்த செடி நான் தொடுறதே இல்லைங்க. இப்போ காய் பறிக்கிறதுக்குன்னு ஒரு 4 செடி வச்சுருக்குறேங்க, அதில் மட்டும் இப்போ காய் பறிச்சுக்கிறதுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா புது வரவாக நம்மளுக்கு இன்றைக்கி வந்து புது அறுவடைங்க. அதாவது பீக்கங்காவும் சரிங்க, கத்திரிக்காவும் சரிங்க, புது அறுவடை இன்றைக்கி பண்ணியிருக்கிறேங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட் டைம் நட்டு அறுவடைக்கு பண்ணுறேங்க. அது சூப்பராக இருக்குதுங்க கத்திரிக்காய். அதனால் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், இப்போ அந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அது எவ்வளோ நீளம் வளருன்றது தெரியலிங்க. சரி, மொதல் கத்திரிக்காய் நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம், இதுக்கு மேலே வர கத்திரிக்காவை எவ்வளோ நீளம் அது வளருதுன்னு பார்த்துட்டு தாங்க கட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு அது எவ்வளோ நீளம் வளருதுன்றது எனக்கு ஐடியா இல்லைங்க. அதனால தான் சரி இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அதை நான் கட் பண்ணியிருக்கிறேங்க. நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க அந்த ரகம் வந்து எவ்வளோ நீட்டு வளருன்றது யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டு கொடுங்க. ஏன்னா அந்த ரகம் பார்த்திங்கன்னா நான் புதுசாக ட்ரை பண்ணுறதுனால அந்த நீளம் வந்து எவ்வளோ வளருது அப்படின்றது எனக்கு தெரியாதுங்க. அதனால் ஏற்கனவே யாராவது மாடித்தோட்டம் வச்சுருந்து அதை விளைஞ்சிருந்தீங்கன்னா இன்னும் நீளம் அது இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு கமெண்ட்டு போடுங்க. நான் அதை பார்த்துட்டு இதுக்கு மேலே அறுவடைக்கு வந்து நான் கொஞ்சம் அதை நீளம் விட்டு கட் பண்ணுறேங்க. ஏன்னா இப்போக்கி எனக்கு வந்து அது ஒரு ஐடியா இல்லாததுனால நான் வந்து கட் பண்ணிட்டேங்க. அதை கட் பண்ணி உங்களுக்கு காட்டியிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு வந்து அதுக்கு ஒரு சரியான கமெண்ட்டு கொடுங்க.
இப்போ விதை போட்டிருக்கிறேங்க. நான் திங்கட்கிழமை வீடியோ வரும். வெள்ளிக்கிழமை வீடியோ பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். திங்கட்கிழமை வீடியோவில் வந்து விதை எல்லா விதையும் நான் நட்டுருக்கிறத வீடியோ போட்டிருக்கிறேங்க. பார்க்காதவங்க பாருங்கள். ஏன்னா நம்ம விதை எப்படி நடணும், மண்கலவை எப்படி கலந்து விதை நான் எப்படி ரெஸ்ட்டு கொடுத்து எப்படி விதை ஊனியிருக்கேன் அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து வீடியோ கொடுத்துருக்குறேங்க. இப்போ பார்க்காதவங்க வீடியோ பார்த்து நீங்களும் அதே மாதிரி வந்து உங்களுடைய மாடித்தோட்டத்தில் விதையை இப்படி தான் நடணுன்றதும் ஒன்று இருக்குதுங்க. ஏன்னா ஒவ்வொரு மண்ணுக்கு ஒவ்வொரு விதமாக முளைக்குங்க. ஒவ்வொரு விதை பார்த்திங்கன்னா நம்ம நடுற விதத்துலேயும் முளைக்காத போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் விதை நடுற வீடியோவை தயவுசெய்து நல்லா பாருங்கள். பார்த்துக்கிட்டு நீங்களும் அதே மாதிரி விதையை போடுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா முளைப்புத்திறன் நல்லா வரும் அப்படின்றதுக்கு வேண்டி தான் உங்களுக்கு நான் இந்த இதை சொல்கிறேங்க. அங்கே 2 வெண்டைக்காய் பறிச்சுக்கலாம் பாருங்கள். இதுக்கு இந்த கத்திரிக்காய் வந்து பச்சை கத்திரிக்காய்ட்டு நான் நட்டுருக்குறேங்க. பச்சை கத்திரிக்காவிலே குண்டு கத்திரிக்காய். இது பார்த்திங்கன்னா இப்போ தான் பூ பிஞ்சு எடுத்துருக்குதுங்க. செடி பாருங்கள், நான் ரொம்ப க்ளோஸ்அப்பில் எடுத்திருக்கேன் வீடியோவை. செடி எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது, மாவு பூச்சியும் இல்லை, கள்ளிப்பூச்சின்ற பேச்சுக்கு இடம் இல்லைங்க. நம்ம செடி வந்து பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது, எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். நிறைய பிஞ்சு போட்டிருக்குதுங்க. அதனால தான் சரி இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து இந்த செடியை காட்டணுன்ட்டு இன்றைக்கி ஒரு அறுவடையை காட்டுறேங்க உங்களுக்கு. ஏன்னா இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. அந்த கலரு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கலர் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. அந்த மாதிரி இருக்குதுங்க காய். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் செடி. நிறைய பூ எடுத்துருக்குதுங்க, நிறைய பிஞ்சு போட்டிருக்கு. இந்த ரகம் பரவாயில்லைங்க, நல்லாயிருக்கு இந்த ரகம். அதாவது பூச்சி தாக்குதல் இல்லை. பாருங்கள், இந்த கத்திரிக்காய் தாங்க நான் சொன்னது. இது வந்து இன்னும் நீளம் ஆகுமா ஆகாதான்னு எனக்கு தெரியலைங்க. இருந்தாலும் நான் அந்த கத்திரிக்காய் வந்து முதல்ல நான் வந்து அறுவடை பண்ணுறேங்க. உங்களுக்கு அதுக்கு தான் இன்றைக்கி வீடியோவில் காட்டியிருக்கேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மாவு பூச்சி தொல்லை இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்குறீங்க. அதுக்கு வேண்டி இந்த வீடியோவை நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டியிருக்கேன். செடியை பராமரிக்கிறதுல நம்மளுக்கு ஒரு இதுவும் கிடையாதுங்க. இதில் ஆட்டெருவு மட்டும் போட்டிங்கன்னா எந்த பூச்சி தாக்குதலுமே வரதில்லைங்க. நான் அதனால தான் உங்களுக்கு செடியை வந்து நான் க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு காயாக இருக்கிறதுலேருந்து எல்லாமே நான் காட்டுறேன். ஏன்னா இலையை நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கே தெரிஞ்சிருங்க. பாருங்கள், பீக்கங்காய் எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள். இதுக்கும் பார்த்திங்கன்னா அன்றைக்கி நான் ஆட்டெருவு போட்டேங்க. இது பார்த்திங்கன்னா புது செடிங்க, பீக்கங்காய் செடி புது செடி. 3 பேக் போட்டிருந்தேங்க. 3 பேக்லேயும் பார்த்திங்கன்னா கொடி சூப்பராக பரவி இருக்குது. பிஞ்சும் பார்த்திங்கன்னா நிறைய போட்டிருக்குதுங்க. இப்போ 2 காய் அறுவடைக்கு பண்ணுறேங்க. நல்லா ஒரு முளை நீட்டுக்கு இருக்குதுங்க காய். அதாவது ஒவ்வொரு காயுமே பார்த்திங்கன்னா 1 கிலோக்கே வருங்க. அந்த அளவுக்கு நல்லா வெயிட்டாக இருக்குது. காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஹெல்த்தாகவும் இருக்குதுங்க. இப்போ நல்லா இந்த மழைக்கு பார்த்திங்கன்னா செடிங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்குதுங்க.
சரி, இதுக்கு மேலே வர பிஞ்சை வந்து விதைக்க விடலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா விதைக்கும் வந்து அப்பப்போ நம்ம ஒவ்வொரு காய் ரெண்டு ரெண்டு காய் இப்படி விட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு விதைக்கும் காய்க்கு ஆகிக்கிடுங்க. பாருங்கள், ஒரு முளை நீட்டு வருது பாருங்கள். செடி பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஒரு பூச்சி தாக்குதல் கிடையாது. தக்காளி பாருங்கள் எவ்வளோ கொத்தாக தக்காளி இருக்குது பாருங்கள். எவ்வளோ பிஞ்சு போட்டிருக்குது பாருங்கள். தக்காளி செடியில் நிறைய பிஞ்சு போட்டிருக்குதுங்க. இந்த தக்காளியினுடைய ரகம்தாங்க என்னன்னு எனக்கு தெரியல. வாங்க, அடுத்து வந்து விதைக்கு நான் விட்டுருக்கிற கத்திரிக்காவை அறுவடை பண்ணிக்கலாம். நல்லா பழம் ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து விதைக்கு விட்டு நம்ம எடுத்து வச்சோம்னா முளைப்பு திறன் சூப்பராக இருக்குங்க. இந்த வெரைட்டி வந்து உண்மையிலே நோய் தாக்காத கத்திரி ரகம், பூச்சி இல்லாத கத்திரிக்காங்க. அதுக்கே இதை வந்து அப்பப்போ நான் விதைக்கு விட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. பாருங்கள், சூப்பராக பழத்துக்கு 2 காய் அறுவடைக்கு பண்ணுறேங்க. அதாவது விதைக்கு 2 காய் வந்து விதைக்கு விட்டுருந்தேங்க. அதுதான் இப்போ ரெண்டுமே அறுவடை பண்ணுறேங்க. இது பழுத்துருச்சுங்க, அதனால தான் இதையும் அறுவடை பண்ணிட்டேன். இன்னும் பாருங்கள் செடி எவ்வளோ பச்சையாக இருக்குது, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதுக்கு நான் ஆட்டெரு போடலைங்க. ஏன்னா அந்த செடி எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. அதனால் ஆட்டெரு போடலை. போட்டோம்னா இன்னும் கூட 6 மாதம் காயாக இருக்கலாங்க. இதில் செடி நல்லா தாங்க இருக்குது. அதனால சரி பார்க்கலாங்க. இது நம்ம நாற்று இப்போ விட்டுருக்கிறத வந்து நட்டு நம்ம வந்து வளர்க்குற வரைக்கும் இது இருக்கட்டும்னு பார்க்குறோங்க. இப்போ நம்ம மறுபடியும் மண் கலவை வந்து கலக்கும் போது இதுக்கு கொஞ்சம் ஆட்டெரு போடலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா செடி நல்லா இருக்குது, அதனால சரி இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இருக்கட்டும்னு பார்க்குறேங்க. செடியும் நல்லா இருக்குதுங்க, பூவும் நல்லா வைக்கிது, நல்லா காயும் வாரத்துக்கு ஒரு 2 டைம் நம்ம பறிச்சிட்றோம். இன்னும் பாருங்கள் பிஞ்சு இருக்குது. அதனால இந்த ரகம் உண்மையிலே சூப்பரான ரகங்க. பிடி வரி கத்திரிக்காய், நீல வரி கத்திரிக்காய், பிடி நீல வரி கத்திரிக்காங்க அந்த ரகம் பேர். ஏன்னா நிறைய சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்டில் வந்து என்ன ரகம் கத்திரி ரகம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதனால் அவங்களுக்கு வேண்டி இந்த பேருங்க. இன்னும் பாருங்கள் பூ எப்படி எடுத்துருக்குதுன்னு. செடி வந்து இந்த ஏப்ரல் மேலேயும் நம்மளுக்கு செடி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது வளர்ச்சி. இப்போ இது இளம் செடின்றதுனால நம்ம இதுக்கு மேலே இந்த கத்திரி காய் கொடுக்க ஆரம்பிச்சிருன்றதுனால சரி அது வைக்கலாமா எடுக்கலாமான்னு ஒரே டவுட்டில் இருக்கிறேங்க. பாருங்கள் காய் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரே ஒரு பூச்சி தாக்குதல் கூட இல்லாத எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள் காய். பாருங்கள் 1 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய். இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குதுங்க. ஒரு வெண்டைக்காய் விதைக்கி இருந்ததுங்க, அதையும் எடுத்துக்கிட்டேன். விதைக்கி கத்திரிக்காய் பீக்கங்காய் பாருங்கள் எவ்வளோ லென்த்து எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள். சூப்பரான அறுவடைங்க.
பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்டு கொடுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து திங்கட்கிழமை வருங்க, பாருங்கள். விதை நடவு வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.